Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்கள் பிறந்த ஊர்களை நாம் வந்து ஷார்ட்கட்டில் ஒரே வார்த்தையில் நம்ம வந்து கற்றுக்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ஷார்ட்கட் வீடியோக்கள் நிறைய உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதை நாங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு ஷார்ட்கட்னு சொல்லிட்டு ஒரு நோட் போட்டு தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த நான்கு பேரும் யார் கேட்டிங்கன்னா சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மூவர் முதலிகள் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க மூணு பேருமே மூவர் முதலிகள். அதுக்கப்புறம் இவங்க நாலு பேரும் சேர்ந்தது பேர், அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சைவ சமய குரவர்கள் சொல்லுவாங்க இல்லையா? இதுதான் வந்து இந்த நான்கு பேருடைய பிறந்த ஊர்களை நம்ம வந்து ஷார்ட்கட்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழி இல்லையா? அதில் இருக்கக்கூடிய கா நெடில் எழுத்து எடுத்திருக்கோம். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர், சரிங்களா? பண்ருட்டி உள்ள திருவாமூர். அதுக்கப்புறம் சுந்தரர் பிறந்த ஊர் திருநாவலூர். இந்த எழுத்தில் இருக்கக்கூடிய லூ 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 பண்ணா இருக்கு இல்லையா, அந்த எழுத்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் பிறந்ததை திருவாதவூர், திருவாதவூரார் சொல்லுவாங்க இல்லையா, மாணிக்க வாசகர், அந்த பேர் எடுத்திருக்கோம், சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்து தான் திரு காமலூர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் இதை அடிக்கடி சொல்லி பார்த்துக்கோங்க. இது அடிக்கடி கேட்கக்கூடிய question. Thank you, thanks for வாட்சிங்.